தலைவர் விஜய் அவர்கள் சொல்லொண்ணாத துயரத்தில் இன்றைக்கு ஆழ்ந்திருக்கிறார். கரூரில் நடைபெற்ற தேர்தல் பரப்புரையின் போது ஏற்பட்ட குளறுபடியால் சுமார் 30க்கு மேற்பட்டவர்கள் இறந்திருக்கிறார்கள் என்கிற செய்தி தலைவர் அவர்களுடைய இதயத்தை சுக்குநூறாக உடைத்திருக்கிறது. தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய பல்வேறு நிர்வாகிகளும் தங்களுடைய துயரத்தை இந்த ஒரு வேதனையான இந்த நேரத்தில், அந்த குடும்பத்தினுடைய உறுப்பினர்கள் இழந்து தவிக்கக்கூடிய இந்த நேரத்தில் தமிழக வெற்றிக் கழகம் அவர்களுக்கு துணை நிற்கும். தலைவர் அவர்கள் தமிழ்நாட்டு மக்களை நேசிக்கக்கூடியவர். இந்த கோரமான சம்பவம் அவருடைய மனதை பயங்கரமாக பாதித்திருக்கிறது. ஆகவே அடுத்து என்ன நடக்கப் போகிறது என்பதற்காக நாங்கள் தலைவர் அவருடைய இல்லத்திலே வழக்கறிஞர்கள் அணி சார்பாக அங்கே குழுமியிருக்கிறோம்.
சார், ஒவ்வொரு வார சனிக்கிழமையும் நம்ம வந்து பரப்புரை போகிறோம். இப்போ அடுத்த வாரத்துக்கான பரப்புரை என்ன என்ன சூழல்ல இருக்குது, அதை பற்றி என்ன டிஸ்கஷன்ல இருக்கு?
இல்லை, அடுத்த நிகழ்வுகள் குறித்து எங்களுடைய பொதுச் செயலாளர் மற்ற துணை பொதுச் செயலாளர் நிர்வாகிகளோடு கலந்தாலோசித்து அடுத்த முடிவை தலைவர் அவர்கள் சொல்வார்கள்.